நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தோனேஷியாவை தொடர்ந்து பாண்டா ஆச்சு, அதே மாதிரி தெற்கு பேங்காக், அதாவது தாய்லாந்து, அதே மாதிரி மலேசியா, இதை தொடர்ந்து என்ன இலங்கையை தொடர்ந்து இலங்கையை நாசப்படுத்திடுச்சு இந்த தொத்துவா புயல். மழை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுச்சு. மலை மாகாணங்கள், ஹட்டன், அதுக்கு மேலே இருக்கிற நுவரேலியா டோட்டலாக அழிஞ்சு போச்சு. அந்த வீடியோ போடுறேன்னு பாருங்கள், எவ்வளோ பாறைகள், அதாவது டன் கணக்கான, இப்போ ஒரு கார் அளவு, ரெண்டு கார் அளவு, ஒரு லாரி அளவிலான பாறைகள்லாம் உருண்டு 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 சேரும் சகதியமாக வந்து அந்த ஊரே, அதாவது மத்திய மாகாணத்தில் குறிப்பாக இந்த ஹட்டன் பகுதி, நுவரேலியா பகுதி, இந்த மலை மாவட்ட பகுதியில் பேரழிவை ஏற்படுத்திடுச்சு. எந்தெந்த நாட்டிலேயோ உதவிக்கு வராங்க. சவுதி அரேபியா உணவுப் பொருட்களை, மருந்து பொருட்களை அனுப்பியிருக்கு. இந்தியா, ஏன் இந்தியா அனுப்புனது மட்டும் இல்லாமல் தமிழர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அவர் தனியாக வந்து இலங்கை துணை தூதரை கூப்பிட்டு இன்றைக்கி ஒரு கப்பல் கொழும்புக்கு போயிட்டுருக்கு, போய் ரீச் ஆயிடுச்சு. மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள், பால் பவுட்ரு எல்லாமே அனுப்பியிருக்காங்க. இலங்கை மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க. மத, இன, மொழி வேறுபாடு எதுவுமே அங்கே இல்லை. பள்ளிவாசலில் தான் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க இலங்கையில். அதே மாதிரி சிங்கள மக்கள் எல்லாமே பள்ளிவாசல் அடைக்கலமாக இருக்காங்க. இந்து கோவில்களை பயன்படுத்தி அங்கு வந்து சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. இந்துக்களும் குறிப்பாக வடக்கு மாகாண தமிழர்கள், மலையக தமிழர்களும் சிங்களர்களும் ஒன்றாக சிங்கள பகுதி பாதிக்கப்பட்ட பகுதியில் ஏன்னா பாகிஸ்தான்காரன் இறங்கி உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கான். பாகிஸ்தான் இராணுவத்தினரும் இந்திய இராணுவத்தினரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க காட்சிகளை அங்கே பார்க்க முடியுது. ஏன்னா ஸோ வந்து மனிதாபிமானம், மனிதத்தன்மை, மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து எல்லாரும் களத்தில் இறங்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. நேற்று வந்து அதிகாரிகள்கிட்ட பேசும்போது, இன்டர்போல் அதிகாரிகிட்ட பேசும்போதும் சரி, அங்கே உள்ள காவல்துறையிட்ட பேசும்போதும் சரி, இராணுவத்தினர் எந்த பாகுபாடும் கிடையாது. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம், பாகிஸ்தான் இராணுவம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒன்றா பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை காப்பாற்றுவதற்காக, அவர்கள் உணவுப் பொருளை வழங்குவதற்காகவும் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்திருக்கிற இலங்கை வரலாறு காணாத பேரழிவு இது. இப்போ அதாவது சுனாமியில் கூட அந்த அளவுக்கு அடையாளம் அந்த மாதிரி இருக்கா? இப்போ கோலாலம்பூரில் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான தடுப்பு நடவடிக்கைகள், தண்ணீர் நகருக்குள் வந்தால் அது வாய்க்கால் வழியாக சென்று ஆறுகளுக்கு சென்று அது நேராக கடலில் கலக்கக்கூடிய எல்லா விதமான வசதிகளையும் கோலாலம்பூர், அதாவது மலேசியா தலைநகர் கோலாலம்பூர் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியை நான் போடுறேன் பாருங்கள். இப்படி எந்த நாட்டிலையுமே கிடையாது.
இந்த பக்கம் ரோடு இருக்கும், மேலே ட்ரெயின் போயிட்டுருக்கும், அந்த பக்கம் ரோடு இருக்கும், நடுவில் ஆறு போயிட்டுருக்கும். சிமெண்ட்டில் கட்டி பல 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 பலன்னு போயிட்டுருக்கும் தண்ணி. எந்த தண்ணி எங்கே வந்து கலந்தாலும் சாலைக்கு நடுவு சாலையை விட மிகப்பெரிதாக வாய்க்கால்கள் போடப்பட்டிருக்கும். அந்த காட்சி நான் போட பாருங்க. இப்படிப்பட்ட கோலாலம்பூரில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த அதாவது 24 25 பெஞ்ச மழை இல்லை, இப்போ 4ஆம் தேதி பெஞ்ச மழை, முந்தா நாள் பெஞ்ச மழையில் டோட்டலாக வந்து தண்ணி வெளியேறுவதற்கே ஒரு நாள் 2 நாள் ஆயிடும். முழுவதுமாக கார்களை பூரா ஆயிரக்கணக்கான கார்களை எங்கே கோலாலம்பூர் தலைநகர் கோலாலம்பூர் நாசப்படுத்திருக்கு. அதே மாதிரி புத்ராஜெயா பக்கத்தில் சைபர் ஜெயான் ஏரியா, அது அந்த பகுதி, இன்னும் ரூரலில் பல பகுதியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம் அடிச்சிருக்கு. அந்த காட்சிகளை நான் போடுறேன் பாருங்கள். இப்படி ஒரு பேரழிவை தெற்காசியா முழுவதும் சென்னை மட்டும்தான் தப்பிச்சிருக்கு. இந்த சங்கி டுபாக்கூருங்க கத்திக்கிட்டு இருக்கேன், 4000 கோடி என்னாச்சு, மண்ணாங்கட்டி என்னாச்சு. அதை பற்றி நான் ஸ்பெஷல் ஸ்டோரி போகிறேன். சிங்கப்பூரில் என்னாச்சு, மலேசியாவில் என்னாச்சு, என்னாச்சு, எவ்வளோ கோடிகளை இறைத்திருக்கிறார்கள், அப்படி இருந்து அந்த ஊர்கள்லாம் எப்படி அழிஞ்சு போச்சு அப்படின்னு கம்பேரிசன் நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, கம்போடியா எல்லா இடத்துலையும் போய் மழைநீர் வாய்க்கால் எப்படி இருக்குது, தண்ணீர் எப்படி சாலையில் தேங்காமல் இருக்குது அப்படின்றத பற்றி வீடியோவோட ஒரு ரிசர்ச் ஸ்டோரி பண்ணியிருக்கோம். விரைவில் அந்த ஸ்டோரியை நான் வெளியிடுறேன். இந்த அடுத்த மழைக்கு முன்னாடி நான் வெளியிடுறேன். அப்படி தான் நம்ம வந்து சென்னையும் ஆகணும்னு நம்ம கனவு காட்டுறோம். ஆனால் அப்படி பண்ணதுக்கப்புறமும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. முதல்ல அந்த காட்சியில் பார்த்தீங்களா, பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறது கேஎல். மக்கள் எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளெல்லாம் தண்ணி, கார்கள் நாசம், வீடுகளுக்குள்ளே தண்ணி, எல்லாமே விளைநிலங்கள் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம பாமாயில் மரம் தான் இருக்கும். பல லட்சம் ஏக்கர்கள் நாசம், மூழ்கி போய் கிடக்கு. அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு வற்றி வெயில் அடித்தா மட்டும்தான் பாமாயில் ப்ரொடக்ஷனே ஜாஸ்தியாக இதாகும், இல்லைன்னா அவர்கள் பூராமே நாசம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் மலேசியா பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இலங்கை அதை விட 5 மடங்கு. மலேசியா வந்து எப்படின்னா லேண்ட் ஏரியா, அதாவது விவசாய நிலங்கள் ஜாஸ்தி, சிட்டிக்குள்ளே கேஎல்ல மட்டும் தண்ணி இருந்திருக்கு, அதை சமாளிச்சிட்டாங்க. இப்போ தண்ணி இறங்கிருச்சு இன்னைக்கு. ஆனால் இலங்கை வந்து ஒட்டுமொத்த நிலச்சரிவில் நாசமாக இருக்குது, புதைந்து போயிருக்கு. நூற்றுக்கணக்கான மக்கள் அப்படி அப்படியே அப்படி அப்படியே புதைஞ்சிருக்காங்க. இந்த காட்சி நீங்கள் பார்த்தீங்க. இப்போ திருப்பி நான் போகிற மாதிரி போல்டர்ஸ், பாறைகள் அப்படி வந்து வீடுகளை அடித்து போயிருக்குது. மழையில் எல்லாம் மூங்கி எந்த வித சடலம் எதையுமே மீட்க முடியாத அளவுக்கு இலங்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கோலாலம்பூர் வரலாற்றில் இது மாதிரியான பாதிப்பை சந்தித்ததில்லை அப்படின்றாங்க. இங்கே காட்சிகளை பார்த்தீங்க. தெற்காசியா முழுவதும், ஏன்னா பாண்டா ஆச்சே ஒரு பக்கம், எதுனா பாண்டா ஆசை அப்படின்வாங்க, அது தீவுகள் தான், கடற்கரை ஓரத்தில் இருக்குது. இந்தோனேஷியாவில் காலி பரம்பரன் கோவில், பாரம்பரியமிக்க கோவில் இருக்குது அங்கே அந்த பகுதி, அதில் மழை வெள்ளத்தில் மூழ்கி போச்சு. ஹாத்தியாய் நகரம் தாய்லாந்தில் சுத்தமாக நாசம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இலங்கையில் பாகுபாடன்று மலை மாகாணம் பாதிக்கப்பட்டு, கடலோர கிழக்கு மாகாணத்துலேயும் பல பாதிப்புகள், மழை வெள்ளம் தேங்கியிருக்கு. வடக்கு மாகாணத்துலேயும் தேங்கியிருக்கு. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வரைக்கும் மழை. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோணேஸ்வரம் அந்த பகுதியில் வெள்ளம், ஊருக்குள்ளே வெள்ளம் புகுந்து எல்லாத்தையும் விளைநிலங்களை நாசப்படுத்திடுச்சு. இப்படி பேரழிவை கொடுத்துருக்கிறது. ஏதோ இறைவன் செயல், நம் தமிழ்நாடு தப்பித்து விட்டது. ஆனால் இந்த மாத எண்டில் ஒரு மழை இருக்குது. 28, 29, 30ன்றாங்க. இந்த டிசம்பரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. அது எந்த பாதிப்பை ஏற்படுத்தாமல் அது அந்த புயல் அப்படி போயிடுச்சுன்னா சந்தோஷம். இல்லைன்னா நிச்சயமாக தமிழகமும் பெரிய பாதிப்பை எதிர்நோக்கி காத்திருக்குது அப்படின்றா. அது வராதுன்னு நம்புவோம். நான் 28, 29, 30 1ஆம் தேதி வரைக்கும் அந்த புயல் வந்து தென்கடலில் உருவாகி அது வந்து ராமேஸ்வரம் பகுதியிலையோ இல்லை சென்னை பகுதிக்கோ வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.